முழு விவரம் உங்களுக்கு தெரியும் கேள்வி வேணாலும் கேட்க வேண்டாம் அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி முதலமைச்சர் அவர்கள் செம்மொழி பூங்காவை திறந்து வைத்து இருக்கிறார்கள் திறந்து வைத்து அனைத்தையும் பார்வையிட்டு நமது பள்ளி பிள்ளைகள் அவர்களையும் பார்க்கிறார்கள் அதே போல பார்க்கில் இருக்கிற பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் அவளையும் விட்டு அந்த ஆம்பி தேட்டரில் நடக்கிற கலை நிகழ்ச்சியும் பார்த்து திருப்பி அங்கிருந்து கோவை மாநகரில் இருக்கிற குறிப்பிட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேரை மரியாதை நிமித்தமாக அவர்களை வரவைத்து அவர்களோடு பேசிவிட்டு செல்கிறார்கள் முதலில் காலை இறங்கியவுடன் கேட்லேயே வந்து முன்னால் நோக்குலேயே ஒரு கல்வெட்டு அது திறந்துட்டு நேராக வந்து மலையில் மலை மாதிரி இருக்கிற செம்முடி பூங்கா அதை திறந்துட்டு அந்த ரிப்பன் கட் பண்ணிவிட்டு ரைட்டை திரும்பி அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குன்னு திரும்பிட்டு அந்த ஏழைகள் கடையல் வல்ல இதை பார்த்துட்டு அந்த இடத்துல பக்கில் ஏறி இருந்து நேராக போய் டிசிபிலிட்டி சிம்பு குளச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட இருந்துட்டு பார்க்க பார்த்துட்டு எல்லா இடத்தையும் சிப்பி பார்த்து ஆம்பி அவங்களோட பேசிட்டு அப்புறம் அங்கே வந்து போகிறாங்க அது இல்லை அது அமைச்சர் கலெக்டர் பார்த்து முடிவு பண்ணுறாங்க அது யார் கூப்பிட்றாங்களோ யார் யார் முக்கியமாக இருக்கிறவங்க தொழில்துறைகள் இருக்கிறவங்க பல வல்லுநர்கள் இருக்காங்க கலையில் இருக்கிறவங்க இருக்காங்க பெரிய இன்ஜினியர்ஸ் ஆர்கிடெக்ட்ஸ் இருக்காங்க டாக்டர்ஸ் இருக்காங்க அது மாதிரி அவங்க செலெக்ஷன் பண்ணுவாங்க கோயம்புத்தூரில் இருக்கிற முக்கியமானவர்கள் எல்லாம் மக்களுக்கு பணியாற்றுகிறவர்கள் இருக்கிறாங்க அவங்க

மாநகராட்சியும் சிஆர்ஆர் டீ சேர்ந்தல செய்றேன். ஓஎம் மொத்தம் பிரியம்திரது ஆனுவல் மெயின்டனன்ஸ் கான்ட்ராக்டர் ஒட்டு மொத்தத்தையும் டீல இருக்கிற எல்லா பணியாளர்களும் மெயின்டனன்ஸ் பண்றது மலர்கள் எல்லாம் பாக்குறது பாவா ஒரு கான்ட்ராக்ட் ரேட் போட்டு பண்ணிடுவாங்க. கான்ட்ராக்ட் எடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க அவங்க ஓல்னா பண்றாங்கன்னு நிர்வாகம் பார்த்து இப்போ வந்து

ஒரு அரசு நிர்வாகம் முதலமைச்சர் வந்து பிறக்குறாங்க இது எல்லா முறைப்படி இல்லாம முதலமைச்சர் பிறக்க மாட்டாங்க முழு விவரம் உங்களுக்கு தெரியும் கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் கேட்க வேண்டாம் ஒரு அதாவது ஒரு கேள்விக்கு பொறுத்த சார் இருங்க அரசு நிர்வாகம் முதலமைச்சர் திறக்குறாங்க அரசு நிர்வாகம் நல்லா வாங்கிட்டுதான் திறக்கும் திறக்காமல் ஒரு அனுமான நிர்வாகத்தில் நீங்க நாங்களே திறந்தாலும் முதலமைச்சர் வர மாட்டாங்க எல்லாம் கிளியரன்ஸ் இருந்தாலும் முதலமைச்சர் வருவார் இல்லைன்னு வர மாட்டாங்க